சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல.
இதில் இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் நாம் படித்தோம். முப்பதாம் வசனம், ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தோராம் வசனம், அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்க போகிற ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள் சொல்லப்பட்டது. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் சங்கீதத்தில் சொல்லப்படுது. அது எந்த சந்ததி அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்த கடவுள் மனுஷனாக பிறந்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை யார் யார் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்கெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய சந்ததி எனப்படுவாங்க. அதுதான் சங்கீதக்காரன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அறுபது அறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தீர்க்க தரிசனமாக சொன்ன வார்த்தை. ஒரு சந்ததி, ஒரே ஒரு சந்ததி. அது எந்த சந்ததின்னு கேட்டால், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர் பேரில் ஞானஸ்நானம் எடுத்து, அவர் நாமத்தினால் ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த உலகத்தில் ஆதாமிலிருந்து பிறந்த எல்லா ஜனங்களும் பாவம் செய்து என்ன பண்ணாங்க? இந்த உலகத்தில் மரித்து கொண்டே இருந்தார். அவர்களுடைய வாழ்க்கையில் நீதிமானாய் வாழ்ந்து ஆண்டவர் பிரியமாய் வாழ்ந்தவர்களை தவிர மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? பரலோகம் போக முடியாது, நரகத்துக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பரலோகத்துக்கு வருவதற்காக இந்த மனிதனை ஆண்டவர் இந்த பூமியிலே பரிசுத்தப்படுத்தும் போதியாதான் அவர் தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்த வேண்டும் என்று கடவுள் இந்த உலகத்தில் மனுஷனாக பிறந்து தன்னுடைய பரிசுத்த ரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தினார். அவர் ஆண்ட அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால ஞானஸ்நானம் எடுத்து அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டு அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவருடைய அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள் என்று யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்படும். என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்த பிள்ளைகள்லாம் ஆண்டவருடைய பிள்ளை என்ற ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். அவ அவங்க வந்து அவங்க தான் ஆண்டவருடைய சந்ததி என்னப்படும் சொல்லப்படும். தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி என்னப்படுமா? அப்போ அவங்க தலைமுறை தலைமுறையாக யார் ஒரு மனுஷன் ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்களோ, ஆண் பரிசுத்தாவியை பெற்று ஆண்டவருக்கு பிரியமாக வாழும்போது அவங்களுக்கு பின்னாடி வர்ற சந்ததி எல்லாம் ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். அப்போ இந்த உலகத்தில் ஆண்டவருடைய சந்ததியாய் இருக்க வேண்டுமானால் பரிசுத்தாவியை பெற்றிருக்க வேண்டும். ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவியை பெற்றிருக்கும் போது அந்த ஆண்டவருடைய சந்ததி என்னப்படும். அவங்க யார் என்ன செய்வாங்கன்னா, இந்த உலகத்தில் அவர்கள் வந்து இவரே அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்க போகிற ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள். அப்போ இந்த உலகத்தில் வந்து இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு யார் சத்தியத்தை சொல்கிறாங்கன்னா, இயேசு கிறிஸ்துடைய நீதியான காரியங்கள், அவர் செய்த நன்மைகளெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது செய்த அற்புதங்கள்லாம் யார் சொல்லுவாங்கன்னா, அவருடைய சந்ததியில் பிறந்த மக்கள் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அவருடைய சந்ததியாக இருக்கிறவங்க, சந்ததியில் வந்தவங்க, வேறு யாரும் சொல்ல முடியாது. இன்றைக்கி இஸ்ரேல் நாட்டில் ஒரு சந்ததி, முதலாவது ஒரு சந்ததி ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அவங்க ஆபிரகாமுடைய சந்ததி என்று சொல்லப்படுவார். இந்த யூதர் ஆபிரகாமுடைய சந்ததியெல்லாம் யூதர்கள் என்று சொல்லப்பட்டார். ஆபிரகாம் வழி வந்தவர்கள், யாக்கோபுடைய பிள்ளைகளெல்லாம் இஸ்ரவேல் மக்கள் என்று சொல்லப்பட்டாங்க. அவர்கள் யூதர்கள் என்று சொல்லப்படுறாங்க. ஆபிரகாம் வழியில் வந்தவர்கள் அது ஒரு சந்ததி. அந்த சந்ததி அப்படியே வளர்ந்து வரும்போது பின்னாட்களில் அந்த சந்ததியிலையும் ஆண்டவர் தெரிந்து கொண்ட சந்ததியிலையும் பரிசுத்தமாக வாழ்கிற ஒரு கூட்டம் இருந்தாலும் அநேகர் என்ன பண்ணாங்க, ஆண்டவரை பின்பற்றாமல் என்ன பண்ணுறாங்க, அவருடைய பிரமாணங்களை கை கொள்ளாமல், அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல் பின்வாங்கி போனதுனால அவங்களுடைய ஆண்டவருடைய சந்ததி என்று சொல்லப்படாத அளவுக்கு அவங்களும் என்ன பண்ணாங்க, உலகத்தில் இருக்கிற சாதாரணமான இயேசுவை அறியாத மக்களை போல போயிட்டாங்க. அதனால தான் அந்த உலகத்தில் என்ன பண்ணார், மறுபடியுமா இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து மறுபடியுமாக தன்னுடைய நாமத்தினால் இந்த சந்ததியை உருவாக்குன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து நமக்காக ஜீவனை கொடுத்தார். நம்முடைய பாவங்களுக்கு அக்கிரமங்களுக்காக சிலுவையில் மரித்தார். அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நம்மை மன்னிக்கிறார். அவருடைய நம்முடைய பாவங்களை மன்னித்து பரிசுத்தவனாய் மாற்றுகிறார். அவரை போல ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியாத அந்த உலகத்திலே நமக்கு பரிசுத்த ஆவியை கொடுக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியை கொடுக்கும்போது ஆண்டவர் பிரியமாய் நடக்க ஆரம்பிக்கும் போது அது ஆண்டவருடைய சந்ததி என்று சொல்லப்படும். ஞானஸ்நானம் எடுத்தோடனே ஆண்டவருடைய சந்ததியாக நாம் மாறுகிறோம். ஆண்டவர் பிரியமாக கடைசி வரைக்கும் ஒரு குடும்பம் வாழுதுன்னா, ஒரு மனுஷன் அவருடைய அவருக்கு பிறகு போகிற பிள்ளைகள், அவருடைய சந்ததியில் வர்றவங்கெல்லாம் ஆண்டவருடைய சந்ததி என்று சொல்லப்படும் சொல்லுவோம். அப்போ இவங்க வந்து இயேசுவை பற்றி இந்த உலகத்துக்கு சொல்லுவாங்க. இந்த உலகத்தை படைத்த கடவுள் எதை செய்தார், அவர் என்ன நியாய நீதி நியாயங்கள் செய்த நீதி நியாயங்கள், அவருடைய எல்லா ஆரம்பம் முதல் உள்ள எல்லா காரியங்களையும் உலகத்துக்கு அறிவிக்கிறவர்களாக இருப்பாங்க. அவங்க தான் ஆண்டவருடைய சந்ததி. ஆண்டவருடைய சந்ததியில் இருக்கிறவங்க தான் உலகத்துக்கு இயேசுவை பற்றி அறிவிப்பாங்க. இயேசுவை பற்றி உலகத்துக்கு அறிவிக்காத கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஆண்டவருடைய சந்ததி கிடையவே கிடையாது. இயேசுவை பற்றி உலகத்துக்கு அறிவிக்கிறவங்க ஆண்டவருடைய சந்ததி என்னப்படும். அவர் என்ன செய்தார், அவருடைய நீதின்றதை உலகத்துக்கு அறிவிக்கிறவங்க தான் ஆண்டவருடைய சந்ததி. அப்போ இயேசுவை பற்றி சுவிசேஷம் சொல்லுகிற ஒவ்வொரு மக்களும் அவருடைய சந்ததி தான்.
அப்போ இயேசுவை பற்றி சொல்லாமல் இருந்தால் அவருடைய சந்ததியில் வராதவங்க சொல்ல மாட்டாங்க. அப்போ ஆண்டவருடைய சந்ததியில் அவருடைய நாமத்தினால் ஞானஸ்நானம் எடுத்து பெற்று ஒரு மனிதன் அவனுக்கு பிறக்க போகிற பிள்ளைகள் குடும்பங்களெல்லாம் அவருடைய சந்ததி என்னப்படும். அவர்கள் நிச்சயமாக இயேசுவை பற்றி அறியாதவங்களுக்கு சொல்லுவாங்க, இயேசு உங்களை சுகமாக்குகிறார், இயேசு உங்களுக்கு ரட்சிப்பு கொடுப்பார் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சத்தியத்தை சொல்கிறவங்க. அவங்க அவங்களுக்காக உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் பிரதர், உங்கள் பிரச்சனைக்காக நான் ஜெபிக்கிறேன், அவங்க வறுமை காரணங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், உங்களை தரித்திரம் உண்டாக்குற பொல்லாத ஆவிகள் பிசாசுகள் உங்களை விட்டு போகணும்னா நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுங்க, நானும் ஜெபிக்கிறேன், கண்டிப்பாக உங்கள் பாவங்களை மன்னித்து பரிசுத்த வாழ்க்கை வழி வாழ உதவி செய்வார் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிறவங்களாம் அவருடைய சந்ததி. அப்போ இதை எடுத்து சொல்லணும்னா அவன் சொல்லணும்னா அவன் ஆண்டுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவனாக இருக்கான். இயேசு கிறிஸ்து நாமத்தினால என்ன பண்ணுவான், ஞானஸ்தானம் எடுத்தவனாக இருக்கான். அப்படி எடுத்தவன் தான் அதை சொல்ல முடியும். அதை எடுக்காதவங்க சொல்லவே மாட்டாங்க. அவர் என்ன சொன்னார்? நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி. அப்போ இந்த உலகத்தில் எல்லா ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை சொல்லி என்னுடைய சீசர் என்னுடைய சீசர்களாக மாற்றி அவர்களுக்கு நாமத்தினாலே பிதா குமார் நா பரிசுத்தாவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் அப்படின்னு இயேசு தன்னுடைய சீசர்களுக்கு சொன்னார். அப்போ இந்த உலகத்தில் வந்த மெய்யான தெய்வம் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி அவரை பற்றி சொல்லும்போது கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். ஒரு மனுஷனுக்கு தீராத ஒரு பிரச்சனை இருக்கலாம், தீராத ஒரு வியாதி இருக்கலாம், டாக்டர்கிட்ட போய் முடியாமல் இருக்கலாம், பல மருத்துவங்கள் சாப்பிட்டு முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டுடைய ஒரு சத்தியத்தை ஒரு மனுஷன் சொல்லும்போது, சத்தியத்தை சொல்லி இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கும்போது அவன் நம்பும்போது கர்த்தர் அவனுக்கு சுகத்தை கொடுக்குறார். அப்போ இதை சொல்கிறவங்க யாருன்னா அவருடைய சந்ததியில் வந்தவங்க தான் சொல்ல முடியும். அவருடைய சந்ததியில் வராதவன் சொன்னால் அந்த சுகம் கிடைக்காது, அந்த விடுதலை கிடைக்கும். அப்போ சந்ததியில் வந்தவங்க அவருடைய நாமத்தினால் ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்ட மக்கள் இயேசுவை பற்றி சொல்லும் போதே அந்த ஒரு விடுதலை கிடைக்கும், சுகம் கிடைக்கும். இங்கே ஒரு இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர்ல ஒரு வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் போயிட்டு என்ன பண்ணுறாரு, பிசாசை துரத்துறான். அப்போ துரத்தும் போது அந்த பிசாசு அவனை பார்த்து கேட்குது, இயேசுவையும் தெரியும் பவுலையும் தெரியும், நீ யாருடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அவனை என்ன பண்ணிடுது, அவனை சேதம் பண்ணிட்டு போனதா பைபிளில் சொல்லப்படுது. அப்போ இயேசு கிறிஸ்துவின் பேரை சொல்லி பிசாசை துரத்தணும்னா எல்லாரும் துரத்த முடியாது.
அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பதிமூணாம் வசனத்திலிருந்து இப்படி சொல்லுது. அப்பொழுது தேசாந்திரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருந்தவர்கள் மேல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து, பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள். பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவா என்னும் ஒரு யூதன் யூதனுடைய குமாரர் ஏழு பேர் இப்படி செய்தார்கள். பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலை அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்களை நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாக்கி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் மாத்திரம்தான் பிசாசு மேல கை வச்சு ஜெபம் பண்ணணும். மாந்திரிகம் செய்வன உள்ள மக்களுக்கு ஜெபம் பண்ணணும். ஞானஸ்நானம் எடுக்காம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாம அந்த இயேசு நாமத்தை அந்த பாஸ்டர் ஜெபம் பண்ற, அந்த இயேசு நாமத்தில் போன்னு ஒருத்தன் ஜெபம் பண்ணான்னா அந்த பிசாசு என்ன பண்ணும்? நம்மளை அடிச்சு காயப்படுத்திட்டு போயிடும். இப்படிதான் இங்க ஸ்கேவாவின் குமாரன் என்ன பண்ணியிருக்கான், அதை பார்த்துட்டே இருந்துட்டு ஏழு பேர் போய் என்ன பண்ணாங்க, இவங்களும் பிசாசு நம்ம இயேசு பேரில் சொன்னால் ஓடுன்னு சொல்லிட்டு போய் கை வச்சு ஜெபம் பண்ணும்போது காசு தருவாங்க நமக்கு அப்படின்னு இவனை போய் என்ன பண்ணியிருக்கான், கை வச்சு ஜெபம் பண்ண பேய் கேட்டுச்சான். இயேசு எனக்கு தெரியும், அந்த பவுலையும் தெரியும், நீ யாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சான், வீட்டில் அடித்து ஓட விட்டுச்சான், காயப்படுத்தி அனுப்பிச்சான். அப்போ இயேசுவின் பேரில் எல்லாரும் பேயை துரத்த முடியாது. அவருடைய சந்ததியில் வந்தவன், அவருடைய சந்ததியை சேர்ந்தவன் தான் அந்த அதிகாரத்தை கொடுக்குறார். அப்போ இயேசு கிறிஸ்து நாமத்தினால் யார் ஞானஸ்நானம் எடுத்து அவரை ஏற்றுக்கொண்டு சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ்கிறானோ அவன் பிசாசை துரத்தலாம். அவனுடைய பிள்ளைகள் அம்ச அவனுடைய வம்ச வழியில் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து பரிசுத்தமாக வாழ்கிற ஒரு அவருடைய சந்ததியில் பிறந்த பிள்ளைகள் ஜெபம் பண்ணால் பிசாசு ஓடும். நான் அப்படிதான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத போது, ஆண்டவரை பற்றி சரியாகவே அறியாத காலத்தில் நான் பைபிளை படிப்பேன். ஆனால் ஆண்டவர் உண்மையிலே இருக்கிறார்ன்றது எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா அப்பா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க. கோயிலுக்கெல்லாம் போவேன், சர்ச்சுக்கெல்லாம் போவேன். ஆனால் ஆண்டவர் இருக்கிறான்றது எனக்கு தெரியாது. ஏதோ அப்பா அம்மா சொல்கிறதுனால போவேன், சபைக்கு கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன். ஆனால் ஒரு இருபது இருபத்தி நாலு வயசில் மெட்ராஸில் நான் இருக்கும்போது நான் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்போ கொஞ்சம் வாழ்க்கையில் ஆண்டவர் பிரியமில்லாத வாழ்க்கையில் பிரியமில்லாத காரியங்களை செய்த, தண்ணி அடிக்கிறது, பீடி சிகரெட்டு, இப்படி எல்லாம் எல்லா பழக்க வழக்கங்களும் உள்ளவனாக இருந்தேன். அப்போ தான் ஒரு நாள் ரொம்ப கஷ்டம் எனக்கு, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்கள் அப்பா ஒரு பைபிளை கொடுத்துருந்தாங்க. பைபிளை எடுத்து படி, உனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் ஆண்டவர் அற்புதம் செய்வார், ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் பைபிள் படிக்கிறதே இல்லை சென்னையில் வந்து. ஆனால் பைபிள் இருந்தது. அந்த கஷ்ட நேரத்தில் அதை நினச்சி பார்த்தேன். நினச்சி பார்த்து அன்றைக்கி பைபிளை எடுத்து திறந்து வசனத்தை படிச்சுட்டு ஜெபம் பண்ணிவிட்டு சாப்பிடாமல் இருந்தேன் மத்தியானம் வரைக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை ஆண்டவர் இருக்கிறேன்றதை எனக்கு வெளிப்படுத்தினார். அப்போ தான் ஜீசஸ் படம் ஒன்று வாங்கி மாட்டி வச்சேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க வந்து ஒரு நாள் என்னை பார்த்துட்டு, நீ கிறிஸ்தவரா, போ ஃபோட்டோலாம் வச்சுருக்கீங்க, பைபிள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க. அதுக்கு அடுத்த நாள் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். நான் உபவாசம் இருந்ததுனால மத்தியான டைம் பக்கத்தில் ஒரு அம்மாவுக்கு நெஞ்சு வலி உளுந்து மயக்கடிச்சு உளுந்து கிடக்குறாங்க. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு பக்கத்தில் சாமியாடி எல்லாரையும் கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, சாமியை அந்த பேய் துரத்துறாங்க. அது போகவே இல்லை. அவங்க அக்கா வந்து என்னை கூப்பிட்றாங்க, நீ கிறிஸ்தவம் பண்ணால் நல்லாகும் அப்படின்றாங்க. உடனே என்ன பண்ணேன், இல்லை எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது, எனக்கு அப்படிலாம் பேயெல்லாம் துரத்துனது கிடையாது அப்படின்னேன். இல்லை இல்லை நீங்கள் வந்து ஜெபம் பண்ணாலும் நல்லாகும் அப்படின்னாங்க. சரி, அவங்க கூப்பிட்டதுக்காக போகணும். பைபிளை வச்சு தலை மேலே அவங்க கை வச்சு ஜெபம் பண்ணேன். அந்த அம்மா ஜெபம் பண்ணி முடித்தோடனே அந்த அம்மா மேலே அந்த பேய் என்னை விட்டுருன்னு விலகி போச்சு. ஏசு வராரு, ஐயோ ஏசு வராரு, அக்கினியாக உடம்பெல்லாம் என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கதறிச்சு. அப்போ தான் ஏசு இருக்கிறான்றதை நான் அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ பாவ வாழ்க்கையில் இருந்த நான் பரிசுத்த வாழ்க்கைக்கு மாறினேன். அன்னையிலேருந்து தான் இயேசுக்கு பயந்து வாழ ஆரம்பித்தேன். பரிசுத்தமாக வாழ்ந்தேன். பீடி சிகரெட்டு எல்லா கெட்ட பழக்கங்களையும் விட ஆரம்பித்தேன். இன்னைக்கு பரிசுத்த வாழ்க்கையை வாழவும் ஆண்டவர் என்னை கனம் பண்ணி உயர்த்தியும் வச்சிருக்கிறார். அப்போ ஒரு மனுஷன் பரிசுத்த வாழ்க்கை வாழும்போது உயர்வான நிலையை அடைகிறான். அநேகர் கனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படிலாம் எனக்கு உயர்வை கொடுத்தாருன்னா அப்போ ஆண்டவர் இருக்கிறார்ன்றத ஒரு ரட்சிப்பை ஒரு மனிதன் அடையும் போது அவன் ஆண்டுடைய சந்ததியில் வந்த நான் எங்கள் அப்பா அம்மா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால அவருடைய சந்ததி ஆண் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அவருடைய சந்ததியில் பிறந்தனா ஆண்டவருடைய நாமத்தினால பிசாசை ஓடும்போது பிசாசை போன்னு சொல்லும்போது அது போயிடுச்சு. அப்போ முழுக்க ஞானஸ்நானம் கூட எடுக்கலை நான். அதுக்கு பிறகுதான் கொஞ்ச காலம் கழித்து பைபிளை படித்து பைபிளை படித்த பிறகு என் நாமத்தினால பிசாசுகளை துரத்துவீர்கள் அப்படின்னு வசனத்தை பார்க்குறேன். யாருன்னா ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், என்னை ஏற்றுக்கொண்டவர்கள், விசுவாசம் உள்ளவர்களாய். அப்போ விசுவாசன்றது ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்கு மேலே தான் கடவுள் பேரில் ஒரு விசுவாசம்ன்றது வரும். அந்த விசுவாசம் எனக்கு அப்போது வந்தது. அதுக்கு பிறகு தான் ஆண்டவர் மேலே என்ன பண்ணேன், நான் ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு நிறைய பிசாசு துரத்த நிறைய வியாதிகாரங்களை ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். முதலாவது அவருடைய சந்ததி ஆண்டுடைய ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட எங்கள் அம்மா அப்பா அவருடைய சந்ததியில் வந்தேன்னா ஞானஸ்தானம் எடுக்காமலே பிசாசை துரத்துறேன்னா அதுதான் வசனம். ஆண்டுடைய சந்ததி எனப்படும். ஆண்டுடைய சந்ததியில் வந்த ஒவ்வொருவரும் பிசாசு துரத்தலாம். வியாதி நோய் ஜெபம் பண்ண நல்லா இருக்கும். இன்னைக்கு பாஸ்டர் தான் துரத்துவாங்கலாம் கிடையாது. ஆண்டுடைய சந்ததியில் வந்ததெல்லாம் அவருடைய சந்ததி, அவருடைய சந்ததியில் வந்தவங்களெல்லாம் அந்த அதிகாரத்தை கொடுக்குறார். ஆகவே இந்த நாளில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள், அவருடைய சந்ததியில் பிறந்த பிள்ளைகளுக்கு அந்த அதிகாரம் இருக்கும். நம்ம ஜெபிச்சா பிசாசு போகும், நம்ம ஜெபிச்சா வியாதி நல்லாகும். அந்த அதிகாரத்தை அவருடைய சந்ததி கொடுத்துருக்கு. அந்த சந்ததி மக்கள் இருந்தால் அறிஞ்சதே கிடையாது. நிறைய பேர் நான் நான்லாம் ஜெ ஜெபிச்சா பிசாசு போகுமான்னு நினச்சேன். ஆனால் ஆனால் அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணால் நல்லா ஆகும். சரி, அவங்களுக்கு அவன் மன திருப்திக்காக ஜெபம் பண்ணேன். ஆனால் அந்த பிசாசு அலறி அடித்து ஓடிச்சு. இயேசுவை இயேசு அக்னியாக வராரு, எரியுதுன்னு சொல்லிச்சு. அப்போ தான் நினச்சேன் இயேசு உண்மையிலே இருக்காரு. அவர் அது கண்ணுக்கு தெரியல, என் கண்ணுக்கு தெரியல. அதுக்கு பிறகு தான் எனக்கு ஒரு தைரியம் வந்து நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவர் பரிசுத்தமாக வாழ ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு அநேக பிசாசு துரத்த ஆரம்பித்தேன், அநேக வியாதிகளை ஜெபம் பண்ணேன். அதே போல் ஆண்டவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை ஆரம்பித்தா நம்ம நிறைய பிசாசை துரத்தலாம். பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தால் நிறைய வியாதிகாரங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். உலகத்தில் இருக்கிற அநேக மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வாங்க. அவருடைய சந்ததியில் வந்த நீங்கள் அநேகரை துரத்த முடியும். அவருடைய நாமத்தினால் ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் யாரோ அவருடைய சந்ததியில் வந்தீங்கன்னா, அவருக்கு பிறந்த பிள்ளைகளாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஜெபிச்சா நிறைய பிசாசு ஓடும். எல்லா பிசாசையும் துரத்தலாம். ஆண்டவர் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அதனால் நம்முடைய ஆண்டவருடைய சந்ததியில் ஒருவன் யார் முதல்ல இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறாங்களோ அதிலிருந்து அவங்கெல்லாம் ஆண்டவருடைய சந்ததி தான். அதனால் இந்த வசனம் அன்னைக்கு சொன்ன தீர்க்க தரிசனம், இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் தாவீது இஸ்ரவேல் நாட்டை ஆட்சி செய்த தாவீது என்ற ராஜா சங்கீதம் அவர் பாடியிருக்கிறாரு. சங்கீத புத்தகத்தில் அவர் ஆண்டுடைய சந்ததி என்ன பண்ணும், எப்படி ஆண்டுடைய சந்ததி அது தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டுடைய சந்ததி என்ன பண்ண சொல்ல. அதனால் அப்போ ஆண்டவர் யார் ஏற்றுக்கொண்டாங்களோ ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தலைமுறை தலைமுறை ஆண்டுடைய சந்ததி என்னப்படும். அப்போ ஒரு த ஒரு சந்ததினா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட சந்ததியெல்லாம் பிள்ளைகள்லாம் அவருடைய சந்ததி. அது தலைமுறை தலைமுறையாக அவருடைய ஆண்டவர் சந்ததி சந்நிதின்னு சொல்ல சந்ததின்னு சொல்லப்படுமா. அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த உலகத்தை ஆண்டவர் இதை செய்தார் அதை செய்தார், இஸ்ரவேல் நாட்டில் உயிரோட இயேசு கிறிஸ்து மனுஷனாக வளர்ந்து பிசாசு துரத்தினாரு, மரித்தவனை எழுப்பினாரு, குஷ்டரோகியை சுகமாக்கினாருன்னு அவன் தான் சொல்லுவான். மற்றவங்க யாரும் சொல்ல முடியாது. அவருடைய சந்ததியில் வராவிட்டால் ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்த ஆவியை பெற்று அவ அவருடைய அவருக்கு பிரியமானவருடைய பிள்ளைகளாக இருந்து அவருடைய சந்ததியில் வந்தவங்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, உலகத்துக்கு சத்தியத்தை அறிவிப்பாங்க. இயேசுவை பற்றி சொல்லுவாங்க. இயேசுவை பற்றி சொல்லும் போதே அந்த பிசாசு ஓட ஆரம்பிக்கும். ஆகவே இந்த நாட்களில் ஆண்டவர் ஆண்டுடைய சந்ததியாக நாம் இருப்போமானால், ஆண்டுடைய சந்ததியாக இருந்தால் ஆண்டுடைய சந்ததி என்ன பண்ணும் சொல்லி அன்றைக்கு சங்கீதத்தில் சங்கீதக்காரர் சொன்னது போல பாருங்க.
இன்னைக்கு இந்த வார்த்தை நம்ம வாழ்க வாழ்க்கையில் தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்ட தீர்க்கதரிசனம் நிறைவேறும். அன்றைக்கு சொல்லப்பட்டது இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டது ஆண்டுடைய சந்ததின்னு சொல்லப்பட்டது. இது ஆண்டுடைய சந்ததினா இயேசு கிறிஸ்து ஆகிய ஆண்டவருடைய சந்ததி என்ன பண்ணுன்னா, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள்லாம் ஆண்டுடைய சந்ததி தான். அது அவங்களுக்கு பிறக்க போகிற பிள்ளைகளெல்லாம் அவருடைய சந்ததி தான். தலைமுறை தலைமுறையாக அவங்க எல்லாம் என்ன பண்ண அவருடைய சந்ததின்னு சொல்லப்படும். அவங்க தான் உலகத்துக்கு என்ன பண்ண இயேசுவை அறிவித்து அறிவித்து கொண்டிருக்கிற மனிதர். இயேசு அன்னைக்கு அறிவிக்கிற கூட்டம் யாருன்னா ஆண்டுடைய சந்ததி என்ன பண்ணும். இயேசுவுக்கு அறிவிக்காத கூட்டம் கிறிஸ்தவர் என்று சொன்னாலும் அவருடைய சந்ததி கிடையாது. இப்போ அறிவிக்கிற கூட்டம் அவருடைய சந்ததி. அவர் சந்ததியில் வந்தவங்க எல்லாருமே அறிவிப்பாங்க. பாஸ்டர் மட்டும்தான் பிசாசு துரத்துவார்லாம் கிடையாது. அவருடைய சந்ததியில் வந்தவங்க எல்லாமே பிசாசு துரத்த முடியும். அவருடைய சந்ததியில் வராதவங்க பிசாசு அப்படியே துரத்துனாலும் பிசாசு என்ன பண்ணுவான், திருப்பி அடித்து அவங்கள காயப்படுத்தி அனுப்புகிற மாதிரி ஸ்கேவாவின் குமாரன் சொல்கிறவன் அவங்கள போய் என்ன பண்ண, காயப்படுத்தி பிசாசு பிடிச்ச மனுஷன் அடிச்சு போட்டு ஓடிட்டான், அடிபட்டு விழுந்து கிடந்தான். அதே போல் பிசாசு துரத்த போயிட்டு நிறைய பேர் அடி வாங்குறவங்களாம் இருக்கிறான். அதனால் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து அவர் அவருக்கு பிரியமாக நடக்கிறவன் பிசாசை துரத்தும் போது பிசாசு பயந்து ஓடும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாக நடக்காமல் இருந்துட்டு அவன் அவருடைய சந்ததின்னு சொல்லப்பட முடியாது. அவன் ஜெபம் பண்ணால் பிசாசு திருப்பி அடிக்கும், அந்த வாதை அவனை திருப்பி அடிக்கும், அவன் காயப்பட்டு விழ வேண்டியதான் பிசாசு துரத்த போயிட்டு. அதனால் பிரியமாய் வாழும்போது பிசாசை துரத்தலாம், நம்மளை அது ஒன்றும் செய்யாது. அவர் பிரியமாக வாழாமல் போய் ஜெபம் பண்ணுறவங்கள திருப்பி அடித்து தாக்கிட்டு போயிடும். இயேசுவை அறியாதவர்களும் இயேசுவை பற்றி சொல்லதுக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. ஆகவே நாளில் ஆண்டவருடைய நாமத்தினால் ஞானஸ்தானம் எடுத்து அவரை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்து பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்கிற ஒவ்வொருவரும் பிசாசை துரத்தலாம். ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்காக இயேசுவை பற்றி சொல்லும்போது அவருடைய சரீரத்தில் பலவீனங்கள் சுகவீனங்களாக மாறும், அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். அப்படிதான் ஒரு டீ கடையில் போய் உட்கார்ந்துட்டு இருப்பேன், அடிக்கடி போயிட்டு இருப்பேன். அவருக்கு நான் இயேசுவை பற்றி சொல்லவே இல்லை. நான் போவேன், டீ சாப்பிடுவேன், காசு கொடுப்பேன், வருவேன். இப்படி ரெண்டு மூணு தடவை போகும்போது ஒரு நாள் அவர் படுத்துட்டு தூங்கிட்டு இருக்காரு மத்தியான டைமில். நானும் எங்கள் வீட்டிலே வரோம். அவர் தூக்கத்தில் தங்க நிறத்தில் ஒரு ஜீசஸ் குழந்தையா வந்து நின்று, என் பிள்ளைங்க ரெண்டு பேர் வர்றாங்க, அவங்களுக்கு டீ கொடு, பசியோடு இருக்காங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி இருக்கான். நான் நடந்து வர்றதை அவர் பார்க்குறாராம். உடனே துடிச்சு பிடிச்சி எந்திரிக்கிறோம். நாங்கள் போய் கடையிட்ட போய் நிற்கிறோம், அவங்க வாசலில் போய். உடனே என்ன பண்ணார், எங்களுக்கு டீ கொடுக்கல, பால் கொடுத்தாரு. கொடுத்துட்டு, ஐயா உங்கள் ஜீசஸ் இருக்கிறாரு, நாங்கள் வெள்ளை ட்ரெஸ்ஸில் போகிறோம் ரெண்டு பேரும், ஒயிட் அண்ட் ஒயிட்டில். ஊழியத்துக்கு போயிட்டு வரும்போது பசியாக இருக்குது, கையில் காசு இல்லை. டீ கடைக்கு போய் டீ டீ சாப்பிட்லாம், பக்கத்தில் தான் வீடு அப்படின்னு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு எதனா காசு இருந்தால் எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வரோம். அவர் என்ன சொல்கிறாரு, டீ சாப்பிட்டு முடிச்சேன், ஐயா அவர் எனக்கு ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ஆண்டவர் சொன்னார், தங்க நிறத்தில் ஒரு இயேசு கிறிஸ்து குழந்தையா வந்து எங்கிட்ட சொன்னார், பிள்ளைகளுக்கு பசியோடு வராங்க, எனக்கு காசே வேண்டான்னு சொன்னார். அது பிறகு அவர் என்னை ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். ஜெபிச்ச ஆரம்பிச்சார், என் கை வராமல் இருந்து எவ்வளோ நாளும் இப்போ அந்த கையை மேலே தூக்க முடியுது அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் சொல்ல ஆரம்பித்தார். அதுலேருந்து என்ன பண்ண, அவங்க குடும்பத்துக்கு என்னை ஜெபம் பண்ண கூப்பிட்டு போனார். அதே போல் நம்முடைய வாழ் நம்முடைய ஊழியமும் நம்முடைய பிரதிஷ்டையும் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் நம்ம இயேசுவை பற்றி சொல்லாமலே ஜனங்களுக்கு விடுதலை கிடைக்கும், அவங்களே ஏற்றுக்கொள்வாங்க. இன்றைக்கி இயேசுவை பற்றி சொல்கிறாங்க, பரிசுத்த வாழ்க்கை இல்லை அநேகருக்கு. பரிசுத்தமாக வாழாமல் என்ன தான் ட்ரெஸ்ஸை போட்டு ஒயிட் ஒயிட் போனாலும் பிசாசு ஓடாது. ஆனால் பரிசுத்த வாழ்க்கையும் பிரதிஷ்டையும் தேவை. நம்ம பரிசுத்தமாய் வாழ்ந்தால் நம்மகிட்ட ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் கூட நாம் யாருன்றதை ஆண்டவர் காட்டுவார். நம்மகிட்ட அவங்களே ஜெபம் பண்ணிக்குவாங்க. அவங்களே ஜெபிக்கும் போது அந்த விடுதலையும் ஆண்டவர் கொடுத்துறாரு. அப்போ அந்த ஜெபிக்கிறதுனால பிசாசுரம் நம்மகிட்ட இல்லை வல்லமை, வல்லமையை கொடுக்கிறவர் அவர். பரிசுத்தமாய் வாழ்ந்தா அவனை கொண்டு கர்த்தர் அற்புதம் செய்வார். பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தா என்னதான் ஜெபம் பண்ணா கூட அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணாலும் பிசாசும் போகாது, அந்த வியாதி நல்லாவாது, கடைசி வரைக்கும் அந்த பலவீனம் இருந்துகிட்டே இருக்கும். ஆகவே பரிசுத்தம் உள்ள ஊழியர்கள், ஆண்டவர் பிரியமாக நடக்கிற ஊழியர்கள், வீட்டில் காலடி வச்சாலே உனக்கு சுகத்தை கொடுப்பார். வீட்டில் வந்து ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போனாலே சுகம் கொடுப்பார். போ போ பிசாசுன்னு ஒரு மணி நேரமாக கத்தி ஜெபம் பண்ணாலும் போகாத பிசாசு. பரிசுத்தமுள்ள ஊழியக்காரன் அவருடைய சந்ததியில் வந்தவனாக இருந்தா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ஜெபிக்கும்போது கர்த்தர் சுகத்தை கொடுப்பார். ஆகவே அப்படிப்பட்ட ஊழியர்களை நாம் ஜெபித்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை கர்த்தர் நமக்கு காண்பிப்பார். ஆகவே அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை அழைத்து நீங்கள் கனம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.